ஒருத்தர்
ம்.
நம்மக்கிட்ட பார்க்க வராரு.
ம்.
வந்தவர் சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என் கூட இருந்தவங்கலாம் இறந்து போயிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரோடு இருக்கோம், மொத்தம் எட்டு பேர் இருந்தோம், அஞ்சு வருஷத்துக்குள்ளே எல்லோரும் இறந்துட்டாங்க ஒரே அஞ்சு வருஷத்தில், இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் உயிரோடு இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நாம் அப்போ வந்து கேட்குறோம் அவர்கிட்ட, ஏன் எல்லோரும் இறந்தாங்க, எல்லோரும் சேர்ந்து செஞ்ச வேலை என்ன, அப்படின்னா ஒரே மாதிரி வேலை செஞ்சீங்க அப்படின்னு யதார்த்தமாக பேசுகிறோம். அதாவது நம்ம சோழி பிரசன்னம் அதெல்லாம் பார்க்கல, பார்க்காமையே பேசுகிறோம். பேசும்போது அவர் வந்து சொல்கிறாரு என்னென்னு, நாங்கள் வந்து ஆடு விற்கிற வியாபாரிங்க, ஆடு வாங்கி விற்கிற வியாபாரி. அந்த மாதிரி என்ன பண்ணுவோன்னா வில்லேஜ் வில்லேஜாக போவோம். வில்லேஜ் வில்லேஜாக போயிட்டு இன்றைக்கெல்லாம் ரேட் பேசிவிட்டு ஆடு வாங்கி அங்கேயே அட்டி கட்டிட்டு அட்டியில் வச்சுக்குவோம். அடுத்த நாள் காலையில் அந்த ஆடை ஓட்டி நடக்க ஆரம்பித்தோம்னா அங்கேருந்து நடந்து பக்கத்து ஊர் சந்தைக்கு போயிடுவோம். அந்த பக்கத்து ஊர் சந்தையிலேயே ஒரு ரேட் வச்சு எல்லா ஆடையும் விற்றுட்டு அங்கேருந்து அடுத்த ஊர் சந்தைக்கு போயிடுவோம். இதுதான் எங்கள் தொழில். இப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு ஊருக்கு போனோம். அந்த ஊர் எப்படி இருக்குன்னா, ஊட்டி கொடைக்கானல் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ம்.
ஊட்டி போனீங்களா இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஊட்டி மாதிரி நல்லா சில்னஸ் ஏரியா, மேலே ஹைட்டாக இருக்கிற ஏரியா. பஸ்ஸு ஃபெசிலிட்டி இப்போ தான் வந்திருக்குதான். இதுக்கு முன்னாடி பஸ்ஸு கூட ஓடாதான் அந்த ஊரில். அந்த மாதிரி ஒரு ஊர், பஸ்ஸே ஓடாத ஒரு ஊர். அந்த மாதிரி ஊரில், அந்த பஸ்ஸே ஓடாத ஊரில் இவங்க வந்து ஆடு விற்கிறதுக்காக பக்கத்து ஊரில் வந்து மூணு நாள் சந்தை நடக்குது. ஏன் மூணு நாள் சந்தைன்னா, திருவிழா மாதிரி அந்த ஊரில். அதாவது சுற்றி சுற்றி ரொம்ப வில்லேஜஸ் இருக்கும். ஒரு வில்லேஜுக்கு ஒரு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது வீடு இருக்கும், அவ்வளோதான். அந்த எல்லா வில்லேஜில் இருக்கிற சாமி, ஒரு வில்லேஜுக்கு ஒரு சாமி இருக்கும் இல்லையா? அப்போ எல்லா விஜய் வில்லேஜுக்கு ஒரு ஒரு சாமி இருக்கும். எல்லா வில்லேஜில் இருக்கிற சாமியை எடுத்துகிட்டு வந்து சென்டரில் ஒரு பிளேஸில் வைக்கிறாங்க, ஒரு கிரவுண்ட்லேயே ஒரு இடத்துல வைக்கிறாங்க. வச்சு அங்கே திருவிழா மாதிரி பண்ணுறாங்க. மூணு நாள் திருவிழா மாதிரி பண்ணிட்டு திருப்பி எடுத்துகிட்டு அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அந்த உற்சவர் சாமின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம தேர்ப்பட்டில் இப்போ தூக்கிட்டு போனாங்களா தோல் மேலே வச்சு, அந்த மாதிரி அந்த மாதிரி சாமியை வந்து எடுத்து வந்து வச்சுட்டு திருப்பி மூணு நாள் கழித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதுதான் திருவிழா. அந்த திருவிழாவில் எல்லாமே விற்பாங்களாம். ஆடு மாடு, உங்களுக்கு தேவையான பலூனு, அது இது எல்லாமே ஏ டு செட் எல்லாமே விற்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு திருவிழா.
அதுக்காக நாங்கள் போயிருந்தோம் ஒரு ஊருக்கு. அந்த ஆ ஆ தேர் பண்டிகை மாதிரி அப்படி வச்சுக்கோ.
தேர் பண்டிகை மாதிரியா இது? தேர் பண்டிகை மாதிரியா? ம்
அந்த மாதிரி திருவிழாவுக்கு போயிருந்தோம், மூணு நாள் திருவிழாக்கு. அந்த திருவிழா நடக்கிற ஊர்லேருந்து இப்போ ஒரு வில்லேஜ் இவங்க போனாங்க பாரு ஆடு வாங்குறதுக்கு, அது வந்து கொஞ்சம் தூரமாக.
ம்
அந்த ஆடு வாங்குறதுக்கு போயிட்டு அந்த ஊரில் ஆடெல்லாம் வாங்கிட்டாங்களாம்.
ம்
வாங்கிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி நைட் வந்து ஸ்டே பண்ணிடுறாங்க அங்கேயே. எதுக்கு ஸ்டே பண்ணுறாங்க? அடுத்த நாள் காலையில் ஓட்டின்னு போகணும் ஆடை, அதனால் நைட்டு ஸ்டே பண்ணிடுறாங்க.
ம்
காலையிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஓட்டின்னு போக கிளம்புனோம்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம் அந்த சந்தை இருக்கிற இடத்துக்கு. அங்கே போயிட்டு ஆடு விற்றுட்டு போயிடலாம். அந்த ஊரில் போய் வியாபாரம்லாம் பேசி ஆடு மொத்த மொத்தமாக பேசி ஆடெல்லாம் வாங்கி அட்டி கட்டி அங்கே வந்து ஆடெல்லாம் வச்சிடுறாங்க. அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கிற சாமி கிளம்ப புறப்பட தயாராகுது. எங்கேக்கு அந்த திருவிழா நடக்குதுல்ல அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அந்த ஊரோட உற்சவர் சாமி வந்து த தயாராகுது.
ம்
தயாராகி அங்கே ஊர் மத்தியில் வச்சுருக்காங்க. இவங்களும் போய் அதெல்லாம் பார்க்குறாங்க, கேளிக்கையெல்லாம் நடக்குது, அதெல்லாம் பார்க்குறாங்க. இவங்களும் பார்த்துட்டு சாமி மேலே இருக்கிற நகை மேலே இவங்களுக்கு கொஞ்சம் ஆசை வந்துடுது. யாருக்கு?
வாங்க.
இந்த இவங்க ஆடு மேய்க்க போனாங்களே, ஆடு வாங்க போனாங்களே, இவங்களுக்கு அந்த நகை மேலே கொஞ்சம் ஆசை வந்துடுது.
ம் ம்
நகைன்னா பெருசாக படத்துலலாம் காட்டுற மாதிரி கிரீடம் அது இதெல்லாம் இல்லை, சும்மா சின்னதாக ஒரு தாலி கொடி, கொஞ்சம் அந்த உடம்பு மேலே இருக்கிற காசு நூறு நூறு இரநூறுலாம் பின்னு போட்டு குத்திருப்பாங்கள்ல, அந்த மாதிரி காசு கொஞ்சம் அதெல்லாம் இருந்துச்சான் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நகை.
ம் ம்
அந்த நகை மேலே இவங்களுக்கு வந்து ஆசை வந்துடுது. இவங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க, நம்மளாம் சேர்ந்து இந்த நகையை திருடிடலாம். திருடிட்டு என்ன பண்ணலான்னா உடனே ஊர் விட்டு போனால் சந்தேகம் வந்துடும். எடுத்துகிட்டு காலையில் ஆடு ஓட்டின்னு போகிற மாதிரி போயிடலாம். நம்மளை யாராவது கேட்டாங்கன்னா இல்லைப்பா காலையிலேருந்து ஆடு ஓட்டின்னு வந்துட்டோம் நாங்கள், எங்களுக்கு தெரியாதுப்பா அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிடுறாங்க. பிளான் பண்ணிட்டு கொஞ்சம் ஆளுங்கள்லாம் அசர டைமாக பார்த்து போய் சாமிக்கிட்ட நகை திருடிடுறாங்க. நகை திருடிட்டு இவங்க போய் அட்டி போட்டிருந்தாங்க பாரு, ஆடு ஆடெல்லாம் போட்டு அட்டி போட்டிருந்தாங்க. அட்டின்னா என்ன சொல்லு, ஆடெல்லாம் ஒரு இடத்துல போட்டு அதை சுற்றி ஆடு போகாத மாதிரி ஒரு வேலி மாதிரி கட்டுறது தான் அட்டி.
ம்
அந்த மாதிரி இடத்துல போயிட்டு இவங்களும் ஆடு கூட சேர்ந்து தங்கிடுறாங்க. நைட்டு ரெண்டு மூணு மணி ஆயிடுச்சான். ஊரெல்லாம் அடங்கிடுச்சான்.
ம்
ஊரெல்லாம் அடங்கின அப்புறமா இவங்க எட்டு பேரும் படுத்து தூங்கின்னு இருந்தாங்களாம்.
ம்
திடீர்னு ஒரு டைமில் ஒருத்தனோட காலை பிடிச்சிட்டு இழுத்துன்னு போய் தூரமாக விட்டுருச்சான்.
ம் ம்
யாராவது என் காலை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு கத்துறான் அவன்.
ம்
ஆனால் அங்கே யாருமே இல்லையாம்.
ம். ம்.
காலை பிடிச்சி இழுத்துட்டு போய் தூரமாக விட்டுருக்குது.
ம்.
ஐயோ யாரும் என்ன பிடிச்சி இழுக்கிறாங்களா இழுக்கிறாங்களான்னு கத்துறானா.
ம்.
மீதி இருக்கிறவங்க எழுந்துட்டாங்களாம். எழுந்துட்டு என்னடா அப்படின்னு, யாரை காலை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க அப்படின்னா, யாரா இருக்காங்க இங்கே, யாருமே இல்லை, யாரா யாரை பிடிச்சி இழுத்துட்டு போக போகிறாங்க, விட்றா அப்படின்னு சொல்லி திருப்பி கொண்டு வந்து படுக்க வச்சுருக்காங்க.
ம். ம்.
இப்போ படுக்க வச்ச உடனே கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் கழித்து மூணு பேரை யாரோ சேர்ந்து நல்லா அடிச்சு போடுறாங்களாம். மூணு பேரை
ம்.
அங்கே படுத்துன்னு இருக்கவங்கள மூணு பேரை நல்லா அடிச்சிடுறாங்களாம்.
ம்.
எல்லாம் எழுந்து உட்காந்து அந்த மூணு பேர் எழுந்து உட்காந்துக்கிறாங்களாம்.
ஆ.
யாரா அடித்தது, என்ன யாரா அடித்தது, உன்னை யாரா அடித்தது, அவங்களுக்குள்ளேயே சண்டை, நீ அடித்தா நீ அடித்தான்னு.
ம். ம்.
மூணு பேர் சொல்கிறாங்களாம், நான் அடிக்கலை, யாரோ அடித்தாங்க, நான் பேச சொன்னல காலை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு, என்னமோ நடக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
மீதி இருக்கிறவங்கள எழுப்பிட்டு, டே ஏதோ சந்தேகமாக இருக்குடா, ஏதோ அமானுஷமாக நடக்குது, எழுந்து உக்காருங்கடா அப்படின்னு சொல்லி அவங்களாம் எழுந்து உக்காந்துக்கிறாங்க. அவங்களாம் எழுந்து உக்காந்துக்கிட்டு மீதி எல்லாருமே உட்காந்து பார்த்துனே இருக்காங்க, என்ன ஏதாவது நடக்குதா என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே தூரமாக ஒரு ஆள் நடந்து வராராம். அந்த நடந்து வர்றாரு பாரு ஆள், இவங்க சொல்கிறாங்களாம், யாரோ நடந்து வராங்க பாருங்க தூரமாக அப்படின்னு.
ம். ம்.
அந்த ஆள் கூட ஒரு பத்து இருபது நாய் இருக்குதாம் குறைஞ்சபட்சம், புரியுதா?
ம்.
ஒரு பத்து இருபது நாய் இருக்குதாம். அப்படியே நடந்து வராராம். நடந்து வர்றவர் செம்ம ஹைட்டு, செம்ம பாடி,
ம்.
ஒரு அந்த வேஷ்டி கோமணம் மாதிரி கொஞ்சம் பெருசாக கட்டுவாங்கல்ல, கோமணன்றது ரொம்ப சின்னது, அதே கொஞ்சம் பெருசாக கட்டினா இங்கே வரைக்கும் கால் வரைக்கும் முட்டி வரைக்கும் அந்த மாதிரி கட்டியிருக்காராம்.
ம்.
ஆ நல்ல ஐட்டம். ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் கரிகாலன்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் இருப்பார் அவர். அதே மாதிரி அந்த அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ யாரை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி ஆளை படத்தில்
சரி.
நல்ல ஹைட்டாக பாடியெல்லாம் பெருசாக வச்சுக்கிட்டு,
ம்.
நீங்கள் இதை பார்த்த படத்தில் யாராவது
புஷ்பா டேடி.
புஷ்பால யார்?
புஷ்பால ஹீரோ டேடி.
ஏ அப்படி இல்லை, இன்னும் பெருசாக.
ராக்.
ஆ ராக், பிராக் Lesnar rock தானே?
ராக். ஆ.
ஆ ராக் மாதிரி ஹைட்டு. இப்போ ராக் வந்து எப்படி சொல்லு, இந்த வில்லேஜ் டைப் மாதிரி ஒரு கோமணம் மாதிரி கட்டிக்கிட்டு
ம். ம்.
வந்தால் எப்படி இருக்கும்,
நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி ஹைட்டாக க கட்டு கட்டின்னு வராராம்.
ம்.
இவங்க தூரத்துலேருந்து பார்க்குறாங்களா, யாரா அது இவ்வளோ ஹைட்டாக வராங்க அப்படின்னு. வந்து இடுப்பு மேலே கை வச்சுட்டு நின்றுக்கிட்டாராம்.
ம்.
இவங்களை பார்த்துனே நின்றுட்ட உடனே இந்த கூட வந்துச்சு பாரு நாய்ங்க, அதெல்லாம் அவங்க எல்லாரையும் துரத்தி துரத்தி கடிக்குதான்.
ம். ம்.
யார?
அந்த
அட்டியில் இருந்தவங்கள ஆ துரத்தி துரத்தி கடிக்குதான்.
ம். ம்.
இவங்களும் தப்பிச்சு தப்பிச்சு ஓடி கல் எடுத்து அடித்து நாயை என்னென்னோ பண்ணி தப்பிக்கிறாங்களாம். ஆனாலும் துரத்தி துரத்தி கடிச்சுன்னு இருக்குதான். அவர் நின்றுனே இருக்காராம். இவங்க கத்துறாங்களாம், அண்ணா காப்பாற்றினா, ஏன்னா நின்றுனே இருக்கிறா, உங்கள் கூட வந்த நாய் தானண்ணா, காப்பாற்றினா காப்பாற்றினான்னு நின்றுனே இருக்காங்களாம். அப்புறம் அந்த வந்தது வந்தார் பாரு அந்த ஆள், அந்த ஆள் பேச ஆரம்பிக்கிறாங்களாம். என்னன்னு, ஏண்டா ஊருக்குள்ளே வந்து சாமி நகையை திருடுறீங்களா, திருடி திருடிட்டு இங்கேருந்து போயிடுவீங்களா ஆ அப்படின்னு சத்தமாக சொல்லிவிட்டு செம்ம அடியும் ஆளுக்கு. ஒரு அடி ஒரு அடி அடித்த உடனே அவங்களுக்கு தலை சுற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கண்ணே தெரியாதான், அந்தளவுக்கு அடியும். அந்த மாதிரி ஆளுக்கு பத்து பத்து அடிக்கு மேலே விழுந்துச்சான். அப்புறம் காணாமல் போயிட்டாராம் அவர் வந்தவர். இவங்க பயந்துன்னு, என்னடா இது, இது மனுஷன் கிடையாதுடா அப்படின்னு அவங்க அவங்களே பேசிக்கிறாங்களாம். பேசிட்டு அந்த நகை எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட விசாட்டிட்டு வந்துட்டாங்களாம். சாமிக்கு போட்டு விடல, அங்கே விசாட்டிட்டு அப்படியே ஓடி வந்துட்டாங்களாம். ஓடி வந்துட்டு காலையில் ஆன உடனே கொஞ்சம் நாலு அஞ்சு மணி ஆச்சான். ஆடெல்லாம் ஓடி நேராக சந்தைக்கு போயிட்டு ஏதோ வந்த ரேட்டுக்கு விற்றுட்டு ஊர் வந்து சேர்ந்துட்டாங்களாம் அவங்க. அடுத்த அடுத்த அடுத்தது வந்து ஊர் வந்து சேர்ந்துட்டாங்களாம். அந்த மாதிரி சேர்ந்தவங்க அடுத்த அஞ்சு வருஷத்தில் எட்டு பேரில் ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக இறந்து போகிறாங்க. இறந்து போகிறவங்க எல்லாமே ஆக்சிடெண்ட்டு, புளியா மரத்துலேருந்து கீழே விழுந்தது, கிணத்துக்குள்ளே குளிக்கும்போது இறந்தது, அப்படி தான் எல்லாமே ஒரு ஆக்சிடென்டல் டெத்து. அதுவே வந்து கொஞ்சம் கொடூரமான டெத்தாக அப்படி இறந்து போகிறாங்களாம். அந்த மாதிரி இறந்து போகவும் இவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சான் இவங்களுக்கு. இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்களாம் இப்போ. அதுலேயும் ஒரு ஆள் வந்து ஒரு மாதிரி பைத்தியம் ஆகிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்மக்கிட்ட வந்தார் பாரு, அவர் மட்டும் தான் தெளிவாக இருக்கார். நான் சொன்னேன், சாமி எனக்கு திருடலாமாப்பா, இப்படி பண்ணலாமாப்பான்னு. அது எப்பயோ பண்ணது சாமி, ஆ பத்து வருஷம் முன்னாடி நடந்த கதை, நான் இப்போ அதெல்லாம் பண்ணுறதில்ல, ஏதோ நகை பார்த்தா ஆசை வந்துருச்சு, அந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களை காப்பாற்று சாமி, எப்படியும் எங்களை கா கொன்னுருவாங்கன்னு நினைக்கிறேன், அதுதான் எல்லாரையும் கொல்லுது, எனக்கு தெரியும், அங்கே நின்று நின்றது தான் அப்படின்னா. சரி நான் கேட்குறேன், எந்த மாதிரி ஊர் பாது, எந்த வில்லேஜு எல்லாம் கேட்குறேன். ஊர் பேர்லாம் சொல்கிறாங்க அவங்க. அந்த ஊர் பேர் இந்த மாதிரி மலை மேலே இருக்குது, அந்த ஊர் பேர்லாம் சொல்கிறாங்க. ஊர் பேர்லாம் வீடியோவில் வேணாம், அந்த ஊர் பேர்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மலை மேலே இருக்குது, அந்த ஊருக்கு பஸ்ஸே கிடையாது, பஸ்ஸே இப்போ தான் விட்டுருக்காங்க. நாங்கள் போன காலத்தில் டூ வீலர்லாம் இருக்கும், பஸ் இருக்காது. ஆடு மாடு வண்டி, ஆமாம் ஆடு மாடெல்லாம் ஓட்டுறவங்க, மாட்டு வண்டி ஓட்டுறவங்க அதெல்லாம் போகும் வரும். டாடா ஏசி டெம்போலாம் போவோம், ஆனால் பஸ்ஸு போகாது. இப்போ தான் பஸ்ஸு போகுது. அந்த மாதிரி ஒரு வில்லேஜு. டெம்பரேச்சர் வந்து சில்லுன்னு இருக்குமா எப்போவுமே. எப்படி இங்கே சில்லுன்னு இருக்கும் நம்மளுக்கு, புரியுதா? அந்த மாதிரி சில்லுன்னு இருக்கிற டெம்பரேச்சரு, அந்த மாதிரி ஊர் அது அப்படின்றாங்க. சரி நான் என்ன யோசிக்கிறேன்னா, எனக்கு உடனே அந்த அந்த ஊருக்கு போகணுன்னு ஒரு ஆசை. இப்போ உங்களுக்கு கேட்ட உடனே அந்த ஊருக்கு போகணுன்னு தோணுதா தோணலையா? தோணுதா தோணலையா?
தோணுது.
தோணுது தானே. அதே மாதிரி அந்த ஊருக்கு போகணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு கொஸ்டின் மார்க் வந்துருச்சுல்ல, என்னன்னே தெரியலல்ல, அப்போ உனக்கு என்ன தோணும்?
போகணும், பார்க்கணும் என்ன
போகணும் பார்க்கணும்னு தோணுது எனக்கு. அந்த மாதிரி தோணுது, எப்படியாவது போகணுமே பார்க்கணுமே, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே ஏதாவது சொன்னேன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சொல்கிறேன்னா அது பழிக்குதா பழிக்கிறது இல்லையா?
வலிக்குது.
ஏதாவது சொன்னா பழிச்சிருது தானே. அந்த மாதிரி நான் ஏதாவது ஒரு விஷயம் யோசிச்சேன்னு வச்சுக்கோயேன், இங்கே போகணும் இங்கே பார்க்கணும், ஏதாவது ஒரு கான்டாக்ட் அங்கேருந்து கடிக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோயேன், நினச்சது அப்படியே கடிச்சிரும். புரிஞ்சா? அந்த மாதிரி எனக்கு வந்து நினச்ச உடனே நினச்ச உடனே ஒரு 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 ரெண்டு மாதத்துக்குள்ளே ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு அண்ணா வராங்க பெங்களூர்லேருந்து. அவங்க வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க எந்த ஊருப்பான்னு கேட்குறேன், பெங்களூருன்றாங்க. எல்லாம் பார்க்குறோம். பார்த்த உடனே சொந்த ஊர் பெங்களூர் வாப்பா, தமிழ் நல்லா பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை சொந்த ஊர் இந்த மாதிரி ஊர், இப்போ போய் பெங்களூரில் இருக்கோன்னு சொல்கிறாங்க. அவர் சொந்த ஊர் சொல்லும்போது இவர் சொன்ன ஊர் இருக்குது பாரு, அதுவும்
அதுவும் லிங்க் ஆகுது.
லிங்க் ஆகுது. ரெண்டு பேரும் சொன்ன ஊர் லிங்க் ஆகுது. உடனே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன், அப்படியாப்பா இந்த ஊரா, கொஞ்சம் ஒரு ஆளை பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம், ஆ கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறேன். மீதி ஆளுங்களெல்லாம் பார்த்துட்றேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன்ப்பா, வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம் வந்தவங்களெல்லாம் வந்து பிரசன்னம் சோழியெல்லாம் போட்டு பார்த்து அவங்களெல்லாம் அமுச்சு விட்டுறேன். அமுச்சு விட்டுட்டு இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறேன். யார்கிட்ட? வந்தவர்கிட்ட. ஏப்பா உங்கள் ஊரில் நான் ஒரு டிராயிங் வரைஞ்சி காட்டுறேன் பாரு, இந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்துருக்கியா? ஏன்னா அவர் சொல்லியிருக்காருல அடையாளம் நம்மளுக்கு, நல்லா ஹைட் வெயிட்டு, இந்த மாதிரி கோமணம் கட்டின மாதிரி, மீசை நல்லா திருப்பி விட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்காருல அந்த திருடர். புரியுதா? அந்த திருடர் சொல்லியிருக்காங்களாப்பா, இந்த மாதிரி யாராவது இந்த ஊரில் ஆள் இருக்காங்களாப்பா? ஏன் கேட்குறேன்னா, அவங்க ஏற்கனவே சொன்னாங்கல்ல, எங்கள் ஒரு ஒரு ஊருக்கும் முப்பது வீடு ஐம்பது வீடு தான் இருக்கும்னு. முப்பது வீடு ஐம்பது வீடுன்னா நம்ம நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும் ஒரு தெருவு தானே. ஒரு தெருவில் அவ்வளோ வீடு இருக்குல்ல இப்போ, அப்போ தெரிஞ்சிருக்கும்ல. நான் கேட்குறேன். கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரினா எங்கள் ஆளுங்க மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னா. உங்கள் ஆளுங்கன்னா அது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறேன். இது எங்கள் குடும்பம் மட்டும் தான் அந்த மாதிரி இருக்காங்க, உங்கள் குடும்பம்னா எப்படிப்பா அப்படின்றேன். இல்லை, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நாட்டாம மாதிரி, அந்த காலத்தில் நாட்டாமையாக இருந்தாங்க, இப்பயும் ஊர் தலைவர் மாதிரி எங்கள் எங்கள் ஆளுங்க தான் இருக்கிறாங்க. நாங்கள் மட்டும் தான் இந்த மாதிரி மீசெல்லாம் முறுக்கி விட்டுன்னு இந்த மாதிரி கட்டுறதெல்லாம் பழக்கம். ஆனால் ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க, தலைக்கு தலப்பாக கட்டுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் யோசித்தான், திருடன் சொன்னானா அப்படின்னு. ஆமாம், இல்லை திருடன் சொன்னான் இல்லை தலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி இந்த டேட்டில் அந்த அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன். யாருக்கு? திருடன் இருக்கான்ல, அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஏப்பா எந்த எந்த நாளில் நடந்ததுன்னு கேட்குறேன். நாளெலாம் தெரியாது, வைகாசி மாதம் அந்த மாதம்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதத்தில் உங்கள் ஊரில் இந்த மாதிரி திருவிழா நடக்குதான்னு இந்த பையனை கேட்குறேன். புதுசாக வந்தார்ல சாஃப்ட்வேர் பையன், அவரை கேட்குறேன். ஆமாங்க எங்கள் ஊரில் திருவிழா நடக்குது, ஆ அந்த மாதிரி ஒரு திருவிழா இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அந்த திருவிழா டைமில் இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி நகை ஏதாவது காணாமல் போச்சா ஒரு வருஷம் அப்படின்னு கேட்குறேன். எனக்கு ஞாபகம் இல்லைங்க, நான் ஊரில் கேட்டு தான் சொல்லணும் அப்படின்றாரு. சரி, எனக்காக இந்த விஷயம்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஊருக்கு போயிட்டு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஊரில் டவர்லாம் கிடையாது, ஃபோன்லாம் டவர் கிடையாது.
ம்.
இப்போ குறிப்பிட்ட தூரத்துக்கு ஃபோன் எடுத்து வந்தால் தான் டவர் கிடைக்குமா, அதனால் யாரையும் ஃபோன் பண்ணி கேட்க முடியாது அப்படின்னாங்க. இப்போ அந்த மாதிரி வில்லேஜ் இருக்குது. அந்த மாதிரி சொன்ன உடனே சரி எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நகை காணாமல் போச்சா, காணாமல் போன நகை திரும்பி சாமிக்கிட்ட இருந்துச்சா, இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து உருவமாக இவ்வளோ பெரிய ஹைட்டாக வந்து நின்றுருக்காரு, இந்த மாதிரி யாராவது வேறு யாராவது பார்த்துருக்காங்களா, இதெல்லாம் கொஞ்சம் விசாரித்து சொல்லு, எனக்காக சொல்லுப்பான்றேன். இப்போ நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ரிசர்ச்சர்னு அவங்களுக்கு தெரியும்ல. அவங்க என்ன பண்ணாங்க, சரிப்பா ச சரிங்க ஐயா நான் பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போனாங்க. ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு, ஆ ஐயா நான் விசாரித்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி நகை காணாமல் போயிடுச்சான், நகை காணாமல் போயிட்டு சாமி மேலே நகை இருக்குல்ல, அப்புறம் திடீர்னு ஒருத்தர் ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்து நைட்டு கந்தப்பா என் கனவுல வந்தார். யார் சொல் கந்தப்பா? அந்த நிந்தாரில் எப்படி நீ என்ன சொன்ன, ராக்குன்னு சொன்னியா?
ஆ. வெயிட்டா வெயிட்டா. ஆ ஆ.
ராக்கு பேர் தான் கந்தப்பா.
ஆ.
நைட்டு கந்தப்பா என் கனவுல வந்தார். கனவுல வந்துட்டு, ஏண்டா ஊருக்குள்ளே திருடங்க வந்திருக்காங்க பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு திட்டிட்டு, போ சாமிக்கிட்ட இந்த பூவெல்லாம் இருக்குல்ல, அந்த பூவெல்லாம் எடுத்து பாரு, கீழே விழுந்துருக்கு நகை, போய் தேடு போ அப்படின்னு சொன்னார்.
ம்.
விடிய காலையிலே விடிய காலையிலே வந்திருக்காங்க தேடுறதுக்கு. வந்து தேடி பார்த்தா அங்கேயே நகை இருந்துச்சான். இந்த மாதிரி கந்தப்பா சொன்னார் என் கனவுல வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கந்தப்பானா யாருன்னா, அந்த பேயா வந்து நைட்டு இவன் திருடங்களெல்லாம் அடித்தார்ல, அவர் தான்.
ம்.
அப்புறமா இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அவர் சொன்னார்.
ம்.
வேறு யாராவது இவரை பார்த்துருக்காங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். பார்த்துருக்காங்களா இந்த மாதிரி என்ன? ஆமாம், ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. எப்போவாவது வந்து நைட் டைமில் அன்டைமில் எங்கேயாவது வெளியே போனால் அங்கங்கே நிற்பார், சுற்றி நாய் இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
புரியுதா?
ம்.
இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுன்னு இப்போ நம்ம நம்ம ஒரு கதைக்கு ஒரு ஃபார்ம் கொண்டுட்டோம். இப்போ நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன நடந்தது இப்போ நீயே சொல்லாமே, புரியுதா? அந்த ஊரில் ஒரு நாட்டாமல் இருந்திருக்கார். அந்த ஊரில் ஒரு நாட்டாமல் இருந்திருக்காரு.
காட்டன்.
அந்த ஊரெல்லாம் பாதுகாத்துன்னு ஊர் தான் என் உயிர் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் ஏதோ காரணத்தினால இறந்து போயிட்டார். இறந்து போன அப்புறமா கூட பேயாக இருந்துன்னு என்ன பண்ணியிருக்காரு, ஊரை பாதுகாத்து நின்றுருக்காரு. புரியுதா?
ம்.
பேயை பாதுகா பேயாக இருந்துனே பாதுகாத்து இருந்திருக்காரு. அந்த டைமில் தான் இந்த ஆடு விற்கிறவங்க அந்த ஊருக்கு எதுக்காக போகிறாங்க?
Thirty
ஆடு வியாபாரத்துக்காக போகிறாங்க. அங்கே போயிட்டு திருடிடுறாங்க.
தி
திருடிட்டு அந்த ஊர் நாட்டாமா பேய் இருக்குல்ல, அவர்கிட்ட அடி வாங்குறாங்க.
ம்.
அடி வாங்கிட்டு ஊரை விட்டு வந்துடுறாங்க.
ம்.
ஊரை விட்டு வந்தாலும் அந்த கந்தப்பா இவங்கள விடலை. இவங்களை விடாமல் அஞ்சு வருஷமாக என்ன பண்ணுறாரு? தேடி தேடி கொல்றாரு.
சொல்ற
அதில் தான் இந்த ஆறு உயிர் போயிருக்குது. இந்த ரெண்டு பேர் இருக்கும்போது என்கிட்ட வந்தாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்? இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றணுமா, இல்லை திருடங்க தானே கந்தப்பா பண்ணுறது தான் கரெக்டுன்னு விடணுமா?
காப்பாற்றணும் ரெடி.
காப்பாற்றணுமா?
ம்.
ஏன் காப்பாற்றணும்?
பாவம் இல்லை ரெடி.
ஆ, பாவமா?
பாவம்.
நானும் அதுதான் பண்ணேன். ரெண்டு பேருக்கும் பூஜை பண்ணி தாயத்து இவர்கிட்டயே கொடுத்து, நம்மக்கிட்ட வந்தார்ல திருடரு, அவர்கிட்டயே கொடுத்து தாயத்தை எடுத்துன்னு போய் அந்த மனநலம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்காருன்னு சொன்னல, அவருக்கு இந்த தாயத்தை கட்டிடு, சாக மாட்டார் அப்படின்னு சொல்லி தாயத்தை கொடுத்து அமுச்சு விட்டேன். இப்போ நம்மக்கிட்ட கான்டாக்டில் தான் இருக்கார் அவர். ஃபோன் நம்பர் இப்போவும் இருக்குது. ஃபோன் பண்ணுறேன், பேசுகிறீங்களா? ஆ, இது கட் பண்ணிட்டு இந்த ரெக்கார்டிங் கட் பண்ணிட்டு கால் பண்ணட்டுமா?
ம்.
ஆ, பேசுகிறீங்களா பேசுகிறது இல்லையா?
ம். ம்ஹும்.
ஏன் பயமா?
ம்.
ம், சரி, ஓகே. அடுத்த கதை பார்க்கலாம் இன்னொரு நாள், சரியா?
ம்.
ம்.